திமுக முன்னாள் தலைவரும் தமிழக முன்னாள் முதல்வருமான கலைஞர் கருணாநிதியின் 6வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு பொன்னேரி நகர திமுக சார்பில் வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு நகர செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். திமுக முன்னாள் தலைவரும் தமிழகத்தின் முன்னாள் முதல்வருமான கலைஞர் கருணாநிதியின் 6வது நினைவு நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் அக்கட்சியினர் அனுசரித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் 6வது நினைவு நாளை அனுசரிக்கப்பட்டது. பேரறிஞர் அண்ணா சிலை அருகே வைக்கப்பட்டிருந்த அவரது படத்திற்கு நகர செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார், நகரமன்ற தலைவர் டாக்டர் பரிமள விஸ்வநாதன் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதையடுத்து தாலுகா அலுவலகம் சாலையில் 18வது வார்டு செயலாளர் உமாபதி ஏற்பாட்டில் வைக்கப்பட்டிருந்த கலைஞர் கருணாநிதி திருவுருவப் படத்திற்கு நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் நகர நிர்வாகிகள் செங்கல்வராயன், வாசுதேவன், ராமலிங்கம், நீலகண்டன், மாவட்ட ஆதிதிராவிட அணியின் துணை அமைப்பாளர் முருகானந்தம், முன்னாள் இளைஞரணி அமைப்பாளர் தீபன், முன்னாள் கவுன்சிலர் ஜோதீஸ்வரன், சிவஞானம், நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
Yeah.